Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu government arts and science colleges counselling சம்மந்தமான வீடியோஸ் தான் நம்ம சேனல்ல இருந்து ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டோம். ரேங்க் லிஸ்ட் போட்டாங்க நிறைய காலேஜஸ். பல காலேஜஸ்னுடைய ரேங்க் லிஸ்ட் எப்படி பார்க்கறது, எந்த ரேங்க்ல இருக்கீங்க அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிற சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக போடுறோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இதுவும் அடுத்த வீடியோ tngasa 2025 counselling சம்மந்தமான ஒரு வீடியோ. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்டு தான் இதுவும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இது ஒரு செப்பரேட் வீடியோ. அதனால வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது தெரியும். இது சம்மந்தப்பட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட உங்கள் ரிப்ளை வந்து கொடுங்க கமெண்ட் பாக்ஸில். ஓகேவா? இதில் ரெண்டு கேள்வி நான் கேட்டிருக்கேன். ரேங்க் லிஸ்ட்டில் பேர் இருந்தாலே கவுன்சிலிங் வந்துருமா? அட்மிஷன் கன்ஃபார்மா? அதே மாதிரி கவுன்சிலிங்க்கு போனாவே அட்மிஷன் கன்ஃபார்மா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா எப்போ அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது தான் மாணவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஸோ என்னோட ரேங்க் லிஸ்ட்ல வந்துருச்சுன்னாவே எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சுன்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தெரியல, அவேர்னஸ் இல்லாதனால. ஸோ அதை நான் கிளியர் பண்றேன். இப்போ ரேங்க் லிஸ்ட்ல பேர் இருந்தா கவுன்சிலிங் வருமா, இருந்தாலே வந்துருமா, இல்லை வராதா அப்படிங்கிற சம்பந்தமா தான். இப்போ ரேங்க் லிஸ்ட்ல வந்து பேர் இருக்கு அப்படின்னா அது கவுன்சிலிங் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட். ஏன்னா ஒரு காலேஜுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கோர்ஸ் கேட்டு சாய்ஸ் ஃபில்லிங்ல ஆன்லைன் அப்ளிகேஷன்ல சப்மிட் பண்ணியிருக்காருன்னா அது மாதிரி அவருடைய பேர் கண்டிப்பா அந்த காலேஜ் வெளியிடக்கூடிய ரேங்க் லிஸ்ட்ல இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு காலேஜுக்கு இப்போ பிகாம் கோர்ஸுக்கு வந்து 880 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த 880 பேருடைய பேருமே அந்த ரேங்க் படி மேலே டாப் ரேங்க்ல இருந்து எண்டு ரேங்க் வரைக்கும் அந்த காலேஜினுடைய வெப்சைட்ல இருக்கும். 880 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க 800 பேரை மட்டும் ரேங்க் லிஸ்ட்ல போட மாட்டாங்க. அப்ளை பண்ண அத்தனை பேருடைய ரேங்க்குமே அதுல இருக்கும். அதனால ரேங்க் லிஸ்ட்ல பேர் வருது அப்படிங்கறத வந்து அப்ளை பண்ணியிருந்தா வந்துடும். ஓகேவா? ஆனா அப்ளை ரேங்க் லிஸ்ட் பேர் இருக்கு சார், அப்ப எனக்கு கவுன்சிலிங் வரும்ல, கவுன்சிலிங் வரத்துக்காக தானே ரேங்க் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க அப்படிங்கறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கண்டிப்பா அது உண்மைதான், நீங்க நினைக்கிறது உண்மைதான். ஆனா இந்த கோர்ஸுக்கு 880 பேரும் கேட்க தேவையில்லைங்கிற மாதிரி காலேஜ் முடிவு பண்ணாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங்ல இப்ப ஜூன் 4ஆம் தேதி நடக்குதுன்னா அந்த கோர்ஸுக்கான 880 பேர்ல இருந்து 400 பேரை மட்டும் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் கூப்பிடுறாங்க அப்படின்னா மீதி 480 பேர் இருக்காங்க இல்லையா 880ல, அப்ப 400 பேர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டாப் 400 ரேங்க்ல இருக்கிறவங்க மட்டும்தான் கூப்பிடுறாங்க. அடுத்தல் இருக்கிறவங்கள கூப்பிடலன்னு அர்த்தம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் டேல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல 400 பேரை மட்டும்தான் கூப்பிடுறாங்க. ஸோ அவங்க மட்டும்தான் கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா?
மீதி வந்து அட்டன். அப்போ அவங்க ரேங்க் லிஸ்ட்ல இருக்கு, 441 401ல இருந்தே இருக்கு. ஆனா அவங்க கவுன்சிலிங் கூப்பிடல. அதனால ரேங்க் லிஸ்ட்ல இருந்தாலே கவுன்சிலிங் வருமா அப்படிங்கிறது உறுதியெல்லாம் இல்லை. அந்த காலேஜ் வந்து 800 பேரை கூப்பிடலான்னு முடிவு பண்ணா அந்த 880ல 800 பேரை கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டுருவாங்க. அப்ப வெறும் 80 பேரை மட்டும்தான் கூப்பிடாம இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ரேங்க் 1ல இருந்து 1000வது ரேங்க்ல இருக்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங்க்கு ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி 850 பேர் இருந்தா அந்த அத்தனை பேர்த்துக்குமே கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ இது மாதிரி அந்த அந்த காலேஜ் முடிவு பண்ணி எவ்வளோ ரேங்க்ல இருக்கிற வரைக்கும் அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கவுன்சிலிங் வர சொல்லி காலோ மெசேஜோ வரும். ஓகேவா? அதனால இது புரியுது இல்லையா? அதே மாதிரி கவுன்சிலிங் வந்துட்டாவே நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்மா அப்படிங்கிற டவுட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கவுன்சிலிங் வந்து அட்மிஷனுக்காக தான் சார் கூப்பிடுறாங்க, அப்ப கவுன்சிலிங் நாம போறோமே நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்மா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இது வந்து என்னன்னா இப்ப நான் சொன்ன எக்ஸாம்பிளே எடுத்துக்கலாம். 800 பேர் 880 பேர்ல 400 பேரை மட்டும் கூப்பிடுறாங்க அந்த பிகாம் கோர்ஸுக்குன்னா, பிகாம் கோர்ஸ்ல இருக்கிறதே 50 சீட்டு தான். எல்லா கம்யூனிட்டியும் மொத்தமாவே எடுத்துக்கோங்க, 50 சீட்டு தான். இப்ப 50 சீட்டுக்காக தான் அவங்க 400 பேரை கூப்பிட்டுருக்காங்க. எதுக்கு சார் அப்படி கூப்பிடணும் அப்படின்னா அதான் கவர்மெண்ட் ரூல்ஸ். அதாவது 50 சீட்டுக்கு 400 பேரை கூப்பிடணும், 500 பேரை கூப்பிடணுங்கிறது கவர்மெண்ட் ரூல்ஸ் அல்ல. அதாவது அந்த காலேஜ் முடிவு பண்ணி இந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிடலாம்னு கூப்பிடுறது. ஓகேவா? உதாரணமா இப்ப கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா ஒரு வேகன்சி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கோங்க, 2000 வேகன்சி எக்ஸாம் நடக்குதுன்னா மொத்தம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் 2000 வேகன்சிக்கு 2000 பேரை மட்டும் கரெக்டா கூப்பிட மாட்டாங்க. 3 மடங்கு கூப்பிடுவாங்க. 1:3 கூப்பிடுவாங்க, 1:5 கூப்பிடுவாங்க. அப்போ 2000னா 5 மடங்குன்னா 10,000 பேர்த்த கூப்பிடுவாங்க. அதுலதான் 2000 சீட்டு வந்து அந்த வேகன்சி ஜாபுக்கு டிஎன்பிஎஸ்சியில வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? அல்லது 1:3னா 6000 பேர்த்த கூப்பிட்டு 2000 சீட்டு வந்து வேகன்சி வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி தான் அதிகமாக கூப்பிடுவாங்க. ஏன்னா அதுல சில பேர் வரலன்னு சொல்லுவாங்க, ஆப்சென்ட் ஆகலாம், அதெல்லாம் இருக்கும். அதனால கவுன்சிலிங்க்கு நம்ம போனாலே, நம்மளை வர சொல்லி நம்ம போனாலே அட்மிஷன் கன்ஃபார்மா அப்படின்னா இல்லை. ஓகேவா? அட்மிஷன் வந்து நீங்க கவுன்சிலிங் போறீங்க, உங்க வரிசையா ஸ்டூடெண்ட்ஸ் ரேங்க் வைஸ் நிறுத்தி வச்சிருப்பாங்க, ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்க. உங்களை கூப்பிடுறப்ப நீங்க எந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, நீங்க எந்த கம்யூனிட்டிங்கிறது உங்க வரிசை வர்றப்போ அந்த இடத்துல நீங்க அட்மிஷன் உங்க ஸ்டேஜில் இருக்கிறப்ப உங்களை கேட்குறாங்க, இந்த கோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லிஸ்ட்டை பார்க்குறாங்க. நீங்க கேட்குற கோர்ஸ் உங்க கம்யூனிட்டிக்கு அவைலபிள் அப்படின்னா அட்மிஷன் கன்ஃபார்ம். ஓகேவா? புரியுது இல்லையா? இல்ல அந்த இடத்துல இல்லப்பா போன சீட்டு வரைக்கும் முடிஞ்சிருச்சு, இப்போ நீங்க கரெக்டாக இப்போ வந்திருக்கீங்க, போன சீட் வரைக்கும் இப்போ நீங்க பிசியா பிகாம் கேட்டிருக்கீங்களா, BCom course BC quota over, உங்களுக்கு இல்லைன்னு அந்த ஸ்டேஜில் அந்த இடத்துல கூட சொல்லலாம். கண்டிப்பாக அது நமக்கு டிசப்பாயின்மெண்ட் தான், அது வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் நமக்கு கிடைக்கலங்கிறது, அல்லது ஒரு 10-20 பேர்த்துக்கு முன்னாடியே கூட அந்த சீட்டு முடிஞ்சிடலாம். ஸோ அதனால கவுன்சிலிங் போனாலே அட்மிஷன் கன்ஃபார்ம் இல்லை. Everything is based on the availability of the seat in a particular course. அந்த ஒரு குறிப்பிட்ட கோர்ஸில், டிகிரி கோர்ஸில் எவ்வளோ சீட் இருக்குங்கிறத பொறுத்து தான் கவுன்சிலிங் போகிறப்ப அட்மிஷன். முதல்ல ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கா, எந்த ரேங்க்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கவுன்சிலிங் வருதா, கால் வருதா, மெசேஜ் வருதான்னு பார்த்துக்கோங்க. என்ன டேட் சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு கவுன்சிலிங் போங்க. அந்த கவுன்சிலிங் போய் அட்மிஷனுக்கு உங்கள் வரிசையா உங்க ஒவ்வொருத்தரா கூப்பிட்றப்போ உங்க லைன் வர்றப்போ நீங்க அந்த இடத்துல நிக்கிறப்போ உங்களுக்கு வந்து சீட் இருக்குன்னா அப்பதான் அட்மிஷன் கன்ஃபார்ம். இப்ப லாஸ்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், when admission will கன்ஃபார்ம்னு, அப்பதான் கன்ஃபார்ம். அந்த இடத்துல சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இல்ல வேண்டான்னு சொல்லிடுவாங்க. பிகாமுக்கு போய் அந்த 400வது ரேங்க்ல இருக்கிற பையனுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம், கிடைக்குது. ஆனா அவன் எனக்கு அது வேணாம் சார், அது எனக்கு வேண்டாம், நான் பிபிஏ தான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா அவன் வந்து வேணாம் டிக்ளைன் பண்ணிட்டு போயிடுறான். அப்ப அந்த பையனுக்காக கேட்ட அந்த பிகாம் கோர்ஸ் ஒரு சீட்டு வேக்கன்ட் இருக்கும், புரியுது இல்லையா? அந்த சீட்டுக்கு வந்து பின்னாடி 401ல இருந்து ரேங்க் இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸை பின்னாடி கூப்பிடுவாங்க. அது அன்னைக்கு கூப்பிட மாட்டாங்க, அடுத்த நாள் இருக்காது. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கூப்பிடுறப்பதான் அந்த ஒரு சீட்டை ஃபில்அப் பண்ணுவாங்க. அப்ப வந்து ஒரு 100 பேர்த்த கூப்பிடலாம், ஒரு 50 பேர்த்த கூப்பிடலாம். ஸோ இதுதான் கவுன்சிலிங் ப்ராசஸ். கொஞ்சம் டென்ஷனான விஷயம் தான் ப்ரோ, எனக்கு புரியுது. கண்டிப்பா ஒரு குழப்பம் தான், ஒரு முடிவெடுக்க முடியாது. இல்லை இதையே நம்பி இருக்கலாமா, பிரைவேட் காலேஜ் போகலாமானாலும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். எப்பவுமே நான் பிரைவேட் காலேஜை பத்தி நான் எதுவுமே சொல்றது இல்லை, அது வேற சில சிக்கல்களை உருவாக்கிறங்கிறதுக்காக நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும்தான் நான் வந்து டீல் பண்றதே. அதனால அதுலயும் பர்டிகுலரா இந்த காலேஜ் இந்த காலேஜ் தான் நான் சொல்றது இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் எந்த காலேஜ் எல்லாம் கேட்கறாங்களோ, எந்த காலேஜ் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அதுதான் கொடுக்கறது. ஒவ்வொரு காலேஜ் இண்டிவிஜுவலா வந்து நான் அதையும் சொல்றது இல்லை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட்டுக்காக அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டே இருக்கிறப்ப அது ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவு உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் நம்ம சேனல் வீடியோஸ் அவ்வளோ பாப்புலர், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால இந்த விஷயம் எல்லாமே நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் ஒரு ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். ரேங்க் லிஸ்ட்ல பேர் இருந்தாவே கவுன்சிலிங் வருமானு சொல்ல முடியாது. அப்படியே கவுன்சிலிங் வந்தாட்டாவே அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆனும் சொல்ல முடியாது. நம்ம இடம் வர்றப்ப அந்த சீட் வேக்கண்ட் இருந்துதான் நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகும். ஓகேவா? இது சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க டவுட்டை சொல்லுங்க. மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ வரும். ஸ்டூடெண்ட்ஸ் டவுட்டுக்குன்னே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட டவுட்டை சொல்லி அதுக்கு வந்து ஆன்சர் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ நம்ம சேனல்ல ரொம்ப பாப்புலர். ஒரு 10-20 கேள்விகளுக்கான பதில் அதுல இருக்கும். அந்த வீடியோ கூடிய விரைவில் நம்ம சேனல்ல இருந்து வரப்போகுது. அதையும் நீங்க பாருங்க. அதுல நீங்க மனசுல நினைச்ச கமெண்ட் பாக்ஸ சொல்லாம மனசுல நினைச்ச கேள்வி கூட அதுல இருக்கலாம்.
சரியா? அல்லது உங்க ஃப்ரெண்டு நினைச்சு உங்க பேரண்ட்ஸ் கேட்டு உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்த கேள்விக்கான பதில் அந்த வீடியோல இருக்கலாம். ஸோ அதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருங்க. அடுத்த வீடியோ நம்ம சேனல்ல இருந்து அந்த வீடியோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதை நீங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் முக்கியமானது, நம்ம சேனலோட எப்பவுமே கனெக்டடா இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒரு வீடியோன்னு வந்தா கூட அதனுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நேற்று முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 13 வீடியோ கொடுத்துருக்கேன். அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே ஒவ்வொன்றையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Okay, thank you very much.